கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எனக்கு அருமையானவர்களே, நாம் உலகத்தார் அல்ல என்ற செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நாம் உலகத்தில் வாழ்கிறோம் அல்லவா என்று. அது உண்மைதான். ஆனாலும் கூட நாம் உலகத்தார் அல்ல என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் தியானிக்கப் போகிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே கிறிஸ்து இயேசு சொல்வதை பார்க்கிறோம். நான் உலகத்தார் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல என்று சொல்வதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குரியவர் அல்ல, அவர் பரலோகத்துக்குரியவர். நம்மேல் அன்பு வைத்ததினால் பரலோகத்திலிருந்து நம்மை மீட்கும்படி பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் உலகத்தில் வாழ்ந்தபோதும் உலகத்தில் உள்ளவைகளை குறித்து கொஞ்சமும் கவலைப்படாமல் உலகத்தால் கறைப்படாமலும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து காண்பித்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, தம் ஓட்டத்தை வெற்றியோடு முடித்து பிதாவுடைய வலது பாரத்தில் இன்று அவர் அமர்ந்திருக்கிறார். நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நம்மை குறித்து அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. அவர் உலகத்தார் இல்லாதது போல நாமும் உலகத்தார் அல்ல என்று நிரூபிக்கும் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. அதுவே தேவ சித்தமாயிருக்கிறது. இதன் நிமித்தமாகவே இயேசு பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எவ்விதமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானமாக இருக்க வேண்டியது அவசியம். பவுல் அப்போஸ்தலர்களின் நிருபத்திலே வாசிக்கும்போது, நம்முடைய குடியிருப்பு இந்த உலகத்தில் இல்லை, இது பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்வதை குறித்து இங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகம் நமக்கு கொடுக்கப்பட்டது உண்மைதான். சொந்த பந்தங்கள் உண்டு, அதுவும் உண்மைதான். ஜீவிக்கிறோம், அதுவும் உண்மைதான். நமக்கு வீடு வாசல்கள் உண்டு, நிலம் பூமிகள் உண்டு, சொத்து எல்லாவற்றும் நமக்கு உண்டு. ஆனாலும் கூட அவைகள் நமக்கு சொந்தமானவைகள் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, நமக்கு சொந்தமானதே நம்முடைய குடியிருப்பு. அது இது உலகத்தில் இல்லை. ஒரு நாள் நாம் கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. எனவே நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். பவுல் சொல்லுகிறார், நம்முடைய குடியிருப்பு இந்த உலகத்தில் இல்லை, பரலோகத்தில் இருக்கிறது என்று. பரலோகத்தின் பிரதிநிதியாக, பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபனாக நாம் இந்த பூலோகத்தில் வாழ்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசு தேவனுக்கு பகையாக இருக்கிறான். அவன் பொய்யும் பொய்யுக்கு பிதாவானவன். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேதம் நமக்கு யோவான் சுவிசேஷ பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவனுடைய சிநேகம், அவனுடைய ஆசை இச்சை, அவனுடைய நாகரிகம், அவனுடைய சிற்றின்பம் எதுவுமே நம்மை நெருங்கி வர அனுமதிக்க கூடாது என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அன்றைய ஜனங்களை தூண்டிவிட்ட இந்த உலகத்தில் இருந்த அந்த பிசாசுனுடைய கிரிகை என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஜனங்களை தூண்டிவிட்ட இந்த உலகத்திலோடு நாம் எவ்வித ஐக்கியமும் கொள்ளக்கூடாது. ஒருவேளை உலகத்தின் அதிபதியானவன் உலகத்தின் மகிமை காமிக்கலாம். சீட்டாடவா, சிற்றின்பத்தை அனுபவிக்கவா என்ற கவர்ச்சியான காரியங்களையும் உங்களுக்கு காட்டி அழைக்கலாம். ஆனால் அவனுடைய வழிகளோ பாதாள வழிகள். அது நரகத்திற்கு நித்திய நித்தியமாய் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடமாய் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து தனக்குள் இந்த உலகம் வந்துவிடாதபடி தன்னை பாதுகாத்து கொண்டார். ஆகவே தான் தன்னுடைய ஓட்டத்தின் முடிவிலே இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் உலகத்தார் அல்ல என்ற செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். உலகத்தார் என்ன சொல்லுகிறார்களோ என்று பார்க்கும்போது, எல்லோரும் ஒத்து போய்விடுங்கள், யாவரையும் பகைக்காதீர்கள், எல்லோரும் பிரியப்படுத்துங்கள் என்று எல்லாம் சமசாரமாய் செய்து கொள்ளும் ஒரு வாழ்க்கையை காண்பிக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவோ வேறுபாட்டின் வாழ்க்கையை காண்பிக்கிறார். நம் பணி புரியும் அலுவலகத்தில் புறஜாதி மத்தியிலே இருந்தாலும் நாம் அவர்களிலிருந்து வேர் பிரிக்கப்பட்டவர்கள். உலகத்தோடு நம்மால் ஒரு நாளும் ஒத்தம் வேஷம் தரிக்க முடியாது, ஒத்து போகவும் முடியாது. காரணம், நாம் கிறிஸ்துவர்கள், தேவனை பற்றி கொள்கிறவர்கள், விசுவாசத்தில் இருக்கிறவர்கள். உலகத்தாரை போல அல்ல நாம் வாழும்போது சிலருடைய பகைகளும் சம்பாதிக்க வேண்டியது வருகிறது தான், அது உண்மை. எனக்கு அருமையானவர்களே, உலகத்தாரை போல நாம் வாழும்போது நமக்கு உலகம் நம்மை பகைக்காது. உலகத்தாரை போல் அல்லாமல் நாம் வாழும்போது சிலருடைய பகையும் விரோதங்களும் வரத்தான் செய்யும். இயேசு முன்னமாகவே அறிவித்திருக்கிறார். யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில், உலகத்தில் உள்ளவைகளும் உலகத்துள்ளவனையும் நாம் பிரியப்படுத்தாமல் நமக்குள் பிரியமாய் வாசம் பண்ணுகிற கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும். அது மட்டுமே நித்திய சமாதானத்தை நமக்கு தரும், பரலோக சந்தோஷம் நமக்குள் கொண்டு வரும் என்பதை அங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பேதுரு சொல்லுகிறார், இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடிலே தொடர்ந்து வரும்படி உங்களை முன்மாதிரியாக பின்வைத்து போனார் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் மிக தெளிவாய் சொல்லுகிறது, இதற்காக நீங்கள் பாடுபட்டிருக்கிறீர்கள், அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
காரணம், கிறிஸ்துவினால் உங்களுக்கு பாடுகள் உண்டு என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. அது மட்டும் இல்லாதபடி கிறிஸ்து உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடையை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு முன்மாதிரியாக வைக்கப்பட்டு போனார் என்று ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவஜனமாகிய நாம் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபட வெட்கப்படாதிருங்கள். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே வாசிக்கும் போது கிறிஸ்து இயேசு ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன என்று பார்க்கும்போது, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளினாலும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களேயானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். எனவே நாம் உலகத்தார் அல்ல. எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவுக்குள் நாம் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்வு, நம்முடைய காரியம், நம்முடைய கிரியைகள் எல்லாம் பிரித்தெடுக்கப்பட்டது. எனவே கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் பரிசுத்தமும் மாசற்றவர்களாகவும் கரைத்திரை இல்லாதவர்களாக வாழ வேண்டும். எனவே உலகத்தாரோடு கூட ஒத்து போகாமல் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கிறிஸ்துவுக்காக நித்தமும் பாட அனுபவித்து நாம் கர்த்தருக்காக சாட்சிகளாக விளங்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நமக்கு இந்த பூலோகத்தில் நிரந்தரமான இடம் இல்லை. நம்முடைய குடியிருப்பு இந்த உலகம் இல்லை. நமக்கு குடியிருப்பு பரலோகம் என்பதை மறந்து விடாதீர்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட ஜீவிய காலத்திலே கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட சாட்சிகளாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.